யார் பலசாலி?
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு யானை தான் தான் பலசாலி அப்படின்னு அதுவே நினைச்சுக்கிட்டு எல்லார்கிட்டயும் நான் தான் பலசாலி, நான் தான் பலசாலி எப்ப பார்த்தாலும் அதை பத்தி தற்பெருமை பேசிக்கிட்டே இருக்கும். இந்த செயல் மற்ற விலங்குகளுக்கு எல்லாம் எரிச்சலும் கோபத்தையும் தான் உண்டாக்குச்சு. ஆனாலும் யானை மேல அவங்களுக்கு இருந்த பயத்தினால அதை வெளிப்படுத்த முடியாம எல்லா விலங்குகளும் அமைதியாவே போச்சு. அந்த காட்டுல ஒரு குளம். அந்த குளத்துக்குள்ளார ஒரு ஆமை வாழ்ந்து வந்தது. அந்த குளத்து கரையில இருக்கக்கூடிய ஒரு நாவல் பழம் மரத்துல ஒரு அணிலும் வாழ்ந்து வந்தது. இந்த ஆமையும் அணிலும் மிகப்பெரிய நண்பர்கள். எப்பொழுதும் உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, சிரிச்சுப்பாங்க, விளையாடிப்பாங்க. அவங்களோட பொழுது ரொம்ப சந்தோஷமா கழிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அணில் மரத்து மேல உட்கார்ந்து இருந்தது. அத கீழே இருந்த யானை பார்த்துட்டு, ஏய், நான் எவ்வளவு பெரிய விலங்கு, நான் கீழே இருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம மேல உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்க அப்படின்னு அதிகாரமா பேசுச்சு. அணில் பயந்து போய் மரத்துல இருந்து இறங்கி வந்து யானை முன்னால தலை குனிஞ்சு வணங்கி நின்னுது. நின்னுகிட்டு இருக்கிறத ஆமை குளத்துக்குள்ள இருந்து பார்த்தது. தன் நண்பன் இப்படி அவமானப்பட்டு நிக்கிறத அதால ஏத்துக்க முடியல. மனசுக்கு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. யானை அங்கிருந்து போன பிறகு நண்பர்கள் இருவரும் கூடி பேசினாங்க. பேசும்பொழுது ஆமை அணிலிடம், நண்பா, சிறியவர் பெரியவர் என்றாலும் தன்மானம் என்பது பொதுதானே. தேவையில்லாமல் ஒருவரை அடக்கி சலாம் போட சொல்வது மிகவும் கேவலமான விஷயம். அவரவர் படைப்புக்கு வேற்றுமைக்கேற்றபடி அனைவரும் பலசாலிகள் தான். நீ வருத்தப்படாதே என்று ஆறுதல் கூறியது. இந்த யானை நம்மிடம் இவ்வளவு திமிராக பேசுகிறதே, இதை சிங்கத்திடம் போய் இவ்வாறு அதால் பேச முடியுமா? ஆனாலும் இந்த யானையின் கொட்டத்தை நாம் இருவரும் எப்படியாவது அடக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அருகில் இருந்த மரத்தின் பொந்திலிருந்து ஒரு எறும்பு மெதுவாக வெளியே வந்து, நண்பா, நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். ஆமாம், இந்த யானை மிகவும் தலகணத்தோடும் கர்வத்தோடும் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு அனைவரும் ஒரு பாடம் புகட்டத்தான் வேண்டும். அதோ அந்த ஆல மரத்தடியில் தானே அந்த யானை உறங்கிக் கொண்டிருக்கும். நாளை நீங்கள் இருவரும் அங்கு வந்து விடுங்கள், யார் பலசாலி என்று நான் நிரூபிக்கிறேன் என்று கூறிவிட்டு எறும்பு சென்றது. மறுநாள் வழக்கம் போல் யானை ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது நண்பர்கள் மூவரும் அங்கு சென்றார்கள். ஆமை கல்லுக்கடியில் மறைந்து கொண்டது. அணில் புதருக்கடியில் ஒளிந்து கொண்டது. எறும்பு மெதுவாக சென்று யானையின் காதுக்குள் நுழைந்து அதனை கடித்து குடைந்து இம்சைப்படுத்தியது. யானை வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என்று கத்தி கதறியது. காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூறியது. நீ பெரிய பலசாலிதானே, முடிந்தால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று சிரித்தது அதன் காதுக்குள் இருந்த எறும்பு. அப்பொழுது அணிலும் ஆமையும் தைரியமாக வெளியே வந்து இருவரும் கூடி சிரித்தனர். ஒரு கட்டெரும்பிடம் தன் பலம் பலிக்காமல் போனதை எண்ணி யானை தன் ஆணவத்தை கைவிட்டது. ஆமையும் அணிலும் தன் நண்பன் எறும்பிடம் போனா போகிறது, யானையை விட்டுவிடு என்று கூறினார்கள். நண்பர்கள் பேச்சை கேட்டு வெளியில் வந்த எறும்பு யானையிடம் சென்று, நீ எவ்வளவு பெரிய விலங்காக இருந்தாலும் நான் ஒரு சிறிய எறும்பு, உன்னை ஆட்டிவிட்டேன் பார்த்தாயா? ஆணவத்தோடும் கர்வத்தோடும் இனி காட்டில் அலையாதே என்று எச்சரித்து விட்டு சென்றது. அன்றிலிருந்து யானை எந்த விலங்குகளிடம் தற்பெருமை கூறாமல் அடக்கத்தோடு அமைதியாக இயல்பாக வாழ்ந்து கொண்டிருந்தது. ஆணவம் தலையில் அமர்ந்தால் அமைதி வாழ்வில் விலகியே இருக்கும். ஆணவத்தை துறந்துவிடு, அமைதியை விரும்பிவிடு.